இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கலித்தொகையில் இருக்கிற முல்லைக்கலி பாடல் எண் நூற்றி பதினொன்று. பாடியவர் வந்து சோழர் நல்லுருத்திரனார். இந்த பாடல் வந்து தலைவி கூற்று. தலைவி வந்து தோழிக்கிட்ட பேசுகிற மாதிரி வந்து இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்குது. தலைவியை பார்க்க வந்து தலைவன் வரான். அவன் காதலோடு அவன்கிட்ட வந்து பேசுகிறான். அவன் தலைவன் பேசுகிறதுக்கெல்லாம் மறுப்பு பேசி அவனை அங்கிருந்து விரட்டி விட்டுறான். தலைவன் போனதுக்கப்புறம் அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ஏன்னா அந்த தலைவனை வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இருந்தாலும் அவன் பேசுனதுக்கெல்லாம் மறுப்பு பேசி அனுப்பி விட்டுறா. இப்படி அந்த சூழலை வந்து அவள் தோழிக்கிட்ட சொல்லி, எப்படின்னா அவன் வந்து என்னை திருமணம் பண்ணிக்க ஏற்பாடு நீ தான் பண்ணணும் அப்படின்னு வந்து தோழிக்கிட்ட சொல்கிறா. இந்த பாடல் வந்து மொத்தம் நான் இருபத்தி நாலு வரிகளை கொண்டது. இந்த பாடலை வந்து இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். தீம்பால் கறந்த களம் மாற்றிய கன்றெல்லாம் அப்படின்னு இந்த பாடல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. தலைவி சொல்கிறாங்க, தோழி, நான் மாட்டில் இருந்து பால்லாம் கறந்து அந்த பாத்திரத்தை வீட்டில் வச்சுட்டு அம்மா கொடுத்த நீல நிற ஆடையை வந்து போட்டுன்னு மெல்ல நடந்து போய் நம்ம தோழிகளோட முல்லைப்பூ இருக்கிற சோலையில் விளையாடின்னு இருந்தேன். அப்போ அந்த வழியாக குருந்த மலர் வந்து சூடின்னு ஒரு பொதுவன் வந்தான். என்கிட்ட பேச தொடங்கினான். அணிகலன்களை போட்டுன்னு அழகாக இருக்கிற பெண்ணே, நீ வீடு கட்டி விளையாடுறதுக்கு நான் வீடு கட்டி தரவா அப்படின்னு வந்து ரொம்ப பிரியத்தோடு கேட்டான். அதுக்கு நான், திருமணம் செஞ்சுன்னு நீ வீட்டுக்கு வந்தாவே எங்கே வீடு கட்ட போகிற, அப்பா அம்மா வீட்டில் இருக்கிறதே உனக்கு சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறவன் நீ அப்படின்னு நான் சொன்னேன். அப்போவும் அவன் விடாமல் மறுபடியும் உன்னோட கூந்தலுக்கு அழகான பூக்களை வந்து மாலையாக கட்டி வச்சு விடட்டுமா அப்படின்னு கேட்டான். உடனே நான் சொன்னேன், யாருன்னு தெரியாமல் ஒருவர் கொடுக்குற மாலையை நீ ஏற்றுக்குவியா, இது உன் அறியாமையை காட்டுது அப்படின்னு சொன்னேன். அவன் அப்பையும் விடாமல் உன் மார்பில் தேம்பல் வரும், தேயில் எழுதட்டுமான்னு கேட்டான். நான் தொடர்ந்து, இல்லாதவங்க எனக்கு அணி செய்து விட நான் ஏற்றுக்குவனா, உனக்கு என்ன மயக்கமா, விட்டு விடு அப்படின்னு சொன்னேன். நான் இப்படி மறுபடியும் சொன்னதால் அவன் மனம் கஷ்டப்பட்டு போயிட்டான். நீ போய் அந்த தலைவன்கிட்ட சொல்லு நான் ஏன் அப்படி சொன்னேன்னு. நம்ம ஆயர் இனத்தில் வந்து ஒரு வழக்கம் இருக்குது, யார் காளை மாட்டை அடக்குறாங்களோ அவங்கள தான் திருமணம் பண்ணிக்கணும்னு. இதை நீ தான் அந்த தலைவனுக்கு புரிய வச்சு எங்கள் திருமணத்துக்கு ஏற்பாடும் பண்ணணும் அப்படின்னு தலைவி தன் காதலை தோழிக்கிட்ட சொல்கிறா. தலைவி அவளோட காதலை வந்து நேரடியாக அம்மா அப்பா கிட்ட சொல்கிற வழக்கம்லாம் இல்லை. அவங்க தோழிக்கிட்ட சொல்லுவாங்க. தோழி மறைமுகமாக அவங்களுடைய வளர்ப்பு தாய்கிட்ட சொல்லுவாள். வளர்ப்பு தாய் அவங்க அம்மா கிட்ட சொல்லுவாங்க. அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லுவாங்க. இதை தான் அறத்தோடு நின்றல் அப்படின்னு பேர்.
அப்படிதான் அறத்தோடு நின்று நீ எங்கள் ரெண்டு பேருக்கும் திருமணம் பண்ணி வைக்கணும். இதனால் அவனுடைய துன்பத்தையும் என்னுடைய துன்பத்தையும் நீக்கினவளாவ அப்படின்னு இந்த பாடலை வந்து முடிக்கிறாங்க.